ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற ஊர்ல தேவேந்திரா அப்படின்னு பெரியவர் இருந்தாரு. தேவேந்திர ஐயாவோட பொண்டாட்டி காந்தம்மா அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடம் சந்தோஷமா இருக்கும். தேவேந்திரா அவங்க பொண்டாட்டி கூட சேர்ந்து அடிக்கிற தமாசை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்பவுமே உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்ல மருமகளான ரூபா அவங்கள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏங்க ஏங்க என்னங்க இந்த வீட்ல நம்ம நரகத்தை அனுபவிக்கிறோம். இந்த வீட்ல இருக்கிறதோட நம்ம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போய் ரோட்ல பாக்குறவங்கள பார்த்து அவங்க கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே சந்தோஷமா இருக்கலாம். இந்த நரகத்திலிருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. இங்க பாரு காந்தம், பேசுறத கொஞ்சம் மெதுவா பேசு. வீட்டுக்குள்ள மருமக இருக்கா, அதுக்கப்புறம் அவ காதுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான் பின்ன. கேட்டா கேட்டுட்டு போட்டோம் விடுங்க. என்ன எப்ப பார்த்தாலும் அவளுக்கு பயந்துகிட்டே இருக்கணுமா? இந்த தடவை மட்டும் அவ ஏதாவது என்கிட்ட வம்புக்கு வந்தான்னு வச்சுக்குங்க, அதுக்கப்புறம் அவ பல்ல தட்டி அவ கையில கொடுத்துருவேன் பாத்துக்குங்க. நான் சும்மா இருக்க மாட்டேன். போதுண்டி வர வாய மூட்ரி அப்படின்னு காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க புருஷன் மருமகளை பார்த்து சொன்னாங்க. மருமக ரூபா வந்த உடனே ரெண்டு பேரை பார்த்து முணங்கிக்கிட்டே இருந்தா. என்ன கூண்டுக்குள்ள சிக்கின பறவை மாதிரி நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருக்கிறீங்க? இந்த வயசுல வீட்டுக்குள்ளேயே உக்காருறது சரி இருக்காது. அந்த பக்கம் இந்த பக்கம் நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதானே உடம்பு வலி எல்லாம் இல்லாம கொஞ்சம் உடம்பு பார்க்க நல்லாவும் இருக்கும். உடம்பு பத்திரமா இருக்கணும்னா நீங்களும் பத்திரமா இருக்கணும். சரிம்மா, இப்பவே வெளியே போயிட்டு வரோம். அதே மாதிரி போறதும் போறீங்க, பக்கத்து வீட்டு சுஜாதா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இப்பதான் சுஜாதாவை பார்த்தேன், வீட்டுக்கு சிக்கனை கொண்டு போய்கிட்டு இருக்கா. நீங்க அவங்க சாப்பிடுற நேரமா பார்த்து போங்க. கொஞ்ச நேரம் போய் பேசிக்கிட்டு உக்காருங்க. அவங்க சாப்பிடுற நேரம் ஆன உடனே சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லுங்க. அப்ப அவங்க உங்களை பார்த்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க வேண்டான்னு தலையாட்டுற மாதிரி ஆட்டி அதுக்கப்புறம் அங்கே உக்காந்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க. சரியா? சரிம்மா. அதென்ன நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அத்தை எதுவுமே பேசல? இன்னைக்கு என்ன அத்தை மௌன விரதமா? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. உங்க மாமனார் தான் பேசுறாருல்ல, அவரு பேசும்போது நான் எதுக்காக நடுவுல பேசணும்னு வாய மூடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்மா. என்னதது? என்னையும் உங்க மாமாவையும் பக்கத்து வீட்டுல சாப்பிட சொல்ற. சரி, நீ என்னம்மா சாப்பிடுவ? நீ ஏதாவது வீட்லயே சுட சுட செஞ்சு சாப்பிடுறியா என்ன? சீச்சி, நான் எதுக்காக அப்படி பண்ண போறேன்? இன்னைக்கு வீட்ல சமையலே செய்ய மாட்டேன். அதோ பக்கத்து வீட்டு பத்மா இருக்காளே, இன்னைக்கு அவ வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. அப்படியே அவங்ககிட்ட பேச்சு கொடுத்த மாதிரி போய் பார்த்துட்டு அங்கேயே சாப்பிட்டு வரேன். ஓஹோ, அவங்கள பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறியா? அப்படியே அவங்க கூட உக்காந்து பேசி பேசி சாப்பாடு நேரமாகும் போது அங்கேயே சாப்பிட்டு வர போற. நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். அவங்க சாப்பிடுற நேரம் பார்த்து போவேன். அப்பதானே அவங்களும் உக்காந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்ன உடனே இதான் சான்ஸ் அப்படின்னு நானும் உக்காந்து வயிறு நிறைய சாப்பிட்டு தான் வருவேன்.
அப்பா, நான் இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு பொண்ண பார்த்ததே இல்ல. நீ பிசுனாரி இல்ல இல்ல, நீ புத்திசாலி பொண்ணு. நீ மாமியார் வீட்டுக்கு வந்த தரித்திரம் இல்ல இல்ல, மகாலட்சுமிமா. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். என்னத்த வார்த்தை ரொம்ப தடுமாறுது? அது தடுமாறுன மாதிரி இல்லையே, வேணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயோ, உங்க அத்தைய பத்தி உனக்கு தெரியாதாமா? அவ எப்பவுமே பேசும்போது திக்கிக்கிட்டே பேசுவா, அப்படிதானே அவ? ஆ சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. இப்படி தன்னோட அத்தை மாமாவை பக்கத்து வீட்டுக்கு அனுப்புனா. அதுக்கப்புறம் அவளும் எதிர் வீட்டுக்கு போய் அங்கேயே சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட் ஆகும்போது 3 பேரும் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. ரூபாவோட புருஷனான ராமு கூட வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். புருஷனை பார்த்த உடனே ரூபா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏங்க வர வழியில நீங்க சாப்பிட்டு வந்தீங்க தானே? என்கிட்ட உண்மையை சொல்லுங்க, எதுவுமே என்கிட்ட மறைச்சு வைக்காதீங்க. இல்லடி, இன்னைக்கு முழுக்க நான் சாப்பிடவே இல்ல. இல்லங்க, எனக்கு உங்களை பார்த்தா எங்கேயோ கோயில்லையோ இல்ல ஃப்ரெண்டு வீட்லயோ இல்ல ஹோட்டல்லையோ வயிறு நிறைய சாப்பிட்டு வந்த மாதிரி தான் தோணுது. உண்மையை சொல்லுங்க, நீங்க மட்டும் பொய் சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஒரு வாரம் இந்த வீட்ல உங்களுக்கு பட்னி தாங்க. ரூபா அப்படி சொன்ன உடனே ராமு உண்மைய மறைச்சு வைக்காம அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான். ரூபா, வர வழியில என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான். அவங்க வீட்டுல நிறைய சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். ஐயோ என்னங்க, நீங்க மட்டும் போயிருக்கீங்க, என்னும் கூப்பிடக்கூடாதா? நானும் வனபோஜனத்தை சாப்பிட்டதில்ல. கார்த்திகை மாசத்துல வனபோஜனத்தை செய்வாங்கன்னு தெரியும், ஆனா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்மளும் வனபோஜனத்தை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. கார்த்திகை மாசத்துல வனபோஜனத்தை செஞ்சு சாப்பிடணுமா, ஆனா இது வரைக்கும் அது நடக்கவே இல்லை. ஆனா இந்த வருஷத்துல இருந்து நம்மளும் அந்த மாதிரி சமையலை செஞ்சு சாப்பிடலாம். அப்படி செய்யறதுனால உடம்புக்கும் நல்லது. அப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்க வீட்டுக்காரர் வந்தாங்க. வனபோஜனத்தை பத்தி கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்பா வனபோஜனத்தை செய்யணும்னு நீ சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த காலத்துல யாரு வனபோஜனத்தை செய்யறாங்க? அப்படி செய்யறதுனால குடும்பத்துக்கும் நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நம்ம காலத்துல எல்லாம் வாரத்துக்கு 2 தடவை வனபோஜனத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்ப எங்க செய்யறோம்? எல்லாரும் நல்லபடியா சமைச்சு எல்லாரும் சந்தோஷமா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் எங்க அப்படி நடக்குது? காலம் போக்குற போக்குல எதுவுமே செய்யறது இல்ல. டே ராமு, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு நல்லா இருந்தோம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் செய்யவே இல்லடா. 7.5 சனி புடிச்சா 7.5 வருஷம் கஷ்டப்படணுமேங்க. அப்படின்னா என்ன அத்தை, நான் தான் அந்த சனியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நான் போய் உன்னை சொல்லுவேனா? நீ என் தங்க மருமகளாச்சே, உன்னை அப்படியெல்லாம் சொல்ல முடியுமாமா?
சரிங்கத்த, உங்க இஷ்டத்தை நான் எதுக்கு வேண்டான்னு சொல்லணும். இந்த தடவை நம்ம வனபோஜனத்தை செய்யலாம். ரூபா, நீயா ரூபா இப்படி பேசுறது? வனபோஜனம் அப்படின்னா நீ, நான், அம்மா, அப்பா இவங்க மட்டும் வீட்ல சமைச்சு சாப்பிடுறது இல்ல. உன் சொந்தக்காரு, யான் சொந்தக்காரு, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரையும் வீட்ல கூப்பிட்டு எல்லாருக்கும் தேவையாகிற மாதிரி சமையல பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கோ இல்ல காட்டுக்கோ போய் சமைச்சு சாப்பிடுறது. இந்த விஷயம் உனக்கு தெரியுமாமா? ஐயோ அப்படியாங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. 4 மாசத்துக்கு நம்ம தின்ன வேண்டிய சமையல் பொருளெல்லாம் ஒரு நாள்லயே காலியானா எப்படிங்க? இங்க பாருமா ரூபா, நீ ஒத்துக்கிட்ட, இப்ப பண்ண முடியாதத்த வேண்டா வேணும்னெல்லாம் இங்க சொல்ல முடியாது. அம்மா ரூபா, வனபோஜத்துக்கு நம்ம மட்டும் சமையல் பொருளெல்லாம் கொண்டு போறது இல்லம்மா. நம்ம யாரையெல்லாம் கூப்பிடுறோமோ அந்த சொந்தக்காரங்கெல்லாம் வரும்போது பழம் பண்டுன்னு என்னெல்லாம் சமைக்கணுமோ அதையெல்லாம் கொண்டு வருவாங்க. இதனால நம்மளுக்கும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நல்லதுதாம்மா. ஓ அப்படியா? அப்பனா நம்மளும் வனபோஜத்துக்கு தேவையான ஏற்பாடுங்களை செய்யலாம். அத்தை மாமா சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க. ஏங்க நீங்க கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிடுங்க. ஆஹா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. வரப்போற பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வனபோஜத்தை செய்ய போறோம். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்படி எல்லாருமே சேர்ந்து ரூபாவை சம்மதிக்க வச்சு வனபோஜனத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நாளும் சீக்கிரமா வந்தது. சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அவ்வளவு நேரம் நல்லா இருந்த ரூபா மூஞ்சி சின்னதா ஆயிடுச்சு. வீட்டுல சமையலுக்கு தேவையான பொருளுங்க, பாய், பாத்திரம், பண்டுன்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு காட்டுக்கு சமையல் செய்யறதுக்காக போனாங்க. ரூபா ஒரு பக்கத்துல நின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த அவ மாமியாரு, ஏங்க இன்னைக்கு நம்ம மருமகளோட கதை அவ்வளவுதான். அந்த மூஞ்சி பாத்தீங்களா எப்படி வாடி போயிருக்குன்னு? ஆமாண்டி, இன்னைக்கு நம்ம மருமக இவங்களுக்கெல்லாம் எப்படிதான் சமையல செஞ்சு போட போறாளோ தெரியல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூபா அங்க வந்தா. வந்தவ உடனே அவளோட புருஷனை கூப்பிட்டா. ரூபா, இப்போ ஆரம்பிக்கலாமா? என்னங்க ஆரம்பிக்கிறது? முதல்ல அவங்கள பாருங்க, சாப்பிடுறதுக்கு வந்த மாதிரியே இருக்கு அவங்க. இப்போ என்னம்மா பண்ண முடியும்? எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ செய்ய வேண்டிய சமையல செஞ்சுதானே ஆகணும். முடியாதுன்னு சொல்ல முடியாதே. சரிங்கத்த, நான் செய்யறத செய்யறேன். நீங்க எதுவுமே பேசாம வாய மூடிக்கிட்டு இருங்க, சரியா? ரூபா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா தேவேந்திரா ஷாக் ஆயிட்டாங்க. கொண்டு வந்த சமையல்ல அத நாலா பிரிச்சு அதுல ஒரு பங்க ரூபா சமையலுக்காக கொடுத்தா. சொந்தக்காரங்க கூட அவ கொடுத்த பங்குலயே எல்லா சமையல செஞ்சு முடிச்சாங்க. சாப்பிடுறதுக்காக எல்லாருமே உக்காந்தாங்க. எல்லாருக்கும் நானே பரிமாறுறேன். என் கையில பரிமாறுறது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா ரூபா, எல்லாருக்கும் நீ நினைச்ச மாதிரியே பரிமாறு. அம்மா ரூபா, முதல்ல எனக்கு பரிமாறுமா. ஆ சரிங்கத்த அப்படின்னு ரூபா பரிமாற ஆரம்பிச்சா. ரூபா அவளோட பிஸ்னாரித்தனத்தினால கொஞ்சம் கொஞ்சமா தான் பரிமாறுனா. அத பார்த்து பக்கத்து வீட்டு சாந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா இது கொஞ்சோண்டு போட்டிருக்க, இப்படி சாப்பிட்டா கண்டிப்பா வயிறு நிறையோன்ற. இங்க பாருங்க, வனபோஜத்தை சாப்பிடும்போது இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி எந்திரிச்சு போங்க. என்னம்மா இவ்வளவு தூரம் வர சொல்லிட்டு இப்படியாம்மா பேசுவாங்க? இங்க பாருங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, எந்திரிச்சு போனா போங்க. அப்படி சொன்ன உடனே கொஞ்சம் பேருக்கு கோவம் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பேரு ஷாக் ஆனாங்க. சில பேரு கோவத்திலேயே பாதி சாப்பாட்டுலயே எந்திரிச்சு போயிட்டாங்க. இன்னும் சில பேரு உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரூபா, நீங்க எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, எல்லாருமே தலா 100 ரூபா கொடுத்துட்டு போங்க. அம்மா ரூபா, என்னம்மா பேச்சது? அப்படியெல்லாம் வந்தவங்க கிட்ட காசு கேட்க கூடாதுமா. இங்க பாருங்கத்த, நம்ம சாப்பிட கூப்பிட்ட உடனே எதை பத்தியும் யோசிக்காம அவங்க நேரா சாப்பிட வந்தாங்கல்ல, வந்தவங்க காசு கொடுத்துட்டு தான் அத்தை போனோம், கொடுக்காம நான் விட மாட்டேன். எல்லாரும் 100 ரூபா கொடுக்கணும். இங்க பாருங்க அத்தை மாமா, நீங்க கூட காசை கொடுத்தே ஆகணும். என்னடா உன் பொண்டாட்டி எங்களுக்கும் சேர்த்து நீயே காசு கொடுத்துடுறா, இல்லைன்னா உன் பொண்டாட்டி சும்மா இருக்க மாட்டா. இப்படி அவளோட தொல்லைய தாங்க முடியாம சாப்பாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மருமகளோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து காந்தம்மா தேவேந்திரா ரெண்டு பேரும் தலை மேல கைய வச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. அங்க வந்தவங்க எல்லாம் ரூபாவை திட்டிக்கிட்டே போனாங்க. ரூபா மட்டும் அதை பத்தி கவலைப்படாம காசை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போனா. எல்லாருக்கும் உதவி செய்யறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனாலயே காஞ்சனா அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சுக்கிட்டு இருந்தது. பக்கத்து வீட்டு கவிதா ஏதோ கேட்டான்னு அவளுக்கு உதவி செய்யலான்னு நினைச்சா காஞ்சனா. இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் வீட்டுல இருக்கிற பொருளை கொடுக்கறது காந்தம்மாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நாள் பக்கத்து வீட்டு கவிதா இவங்கள பார்க்க வீட்டுக்கு வந்தா. காஞ்சனா, காஞ்சனா, என்னம்மா காலையிலேயே வந்திருக்க கவிதா, என்னம்மா வேணும்? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் காஞ்சனா கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, என்ன அது கையில? அதுவா ஆண்டி, வீட்ல சக்கரை தீர்ந்து போச்சு, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, உங்க வீட்ல பொருளுங்களை வாங்குறீங்களா இல்லையா? எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்கு அது வேணும் இது வேணும்னு என் மருமக கிட்ட வந்து வாங்கிட்டு போறீங்களே, என் மருமகளை என்ன மந்திரம் போட்டு வச்சீங்களோ? எல்லாரும் வந்து என்ன கேட்டாலும் அவ எடுத்து எடுத்து குடுத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க ஆண்டி, இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன அவமானப்படுத்துனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கும் வாய் இருக்கு. அப்படியா, என்ன பேசுவேன்னு நானும் பாக்குறேன். பேசுமா பேசு.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு காஞ்சனா வந்தா. காஞ்சனா வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத தடுத்து நிறுத்துனா. அத்தை, எதுக்காகத்த சண்டை போடுறீங்க? கவிதா வேற யாரும் இல்ல, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க தானே. முதல்ல உன் மாமியாருக்கு அந்த விஷயத்த எடுத்து சொல்லு. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க கிட்ட சண்டை போடுறது ஒன்னேதான் உங்க மாமியாரோட வேலை. இதனாலேயே உங்க மாமியார பார்த்தா இந்த ஊருக்குள்ள யாருக்குமே பிடிக்கல. நாளைக்கு இந்த பொம்பளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட யாருமே வரமாட்டாங்க. ஒருவேளை செத்தா கூட யாருமே இந்த பொணத்தை தூக்க கூட வரமாட்டாங்க. முதல்ல உன் மாமியாருக்கு யாருகிட்ட எப்படி பேசணும்னு புத்திய கத்துக்குடு. இப்படி கவிதா எதேதோ பேசி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே காந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. உடனே தன்னோட மருமக கிட்ட கோவமா பேசி தன்னோட மருமகளை காந்தம்மா கோவமா பார்த்து, ஏமா இப்ப உனக்கு சமாதானமா? ரோட்ல போறவங்க வரவங்க என்ன சீனு ஒரு வார்த்தை சொல்ற வரைக்கும் நீ நல்லவளாவே நடிச்சுக்கிட்டு இருப்பியா? இப்ப உனக்கு சமாதானமா? இப்ப பால் குடிச்ச மாதிரி இருக்கா? ஐயோ அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் சமாதானமா இருங்க. நான் உங்களுக்கு உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன், கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை. அப்படி சொல்லி அங்கிருந்து தண்ணி கொண்டு வர போனா. இப்படி காஞ்சனா தண்ணிய கொண்டு வந்து அத்தை கிட்ட கொடுத்தா அந்த தண்ணிய குடிக்காம கோவமா மருமகளோட மூஞ்சிலேயே அந்த தண்ணியை எடுத்து ஊத்திட்டாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாதவ மாதிரி எனக்கே தண்ணிய கொண்டு வந்து குடுக்கறியா? நீ சரியானபடி நல்லா நாடகம் ஆடுற. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, தயவு செஞ்சு என் பேச்சு கேளுங்க. போதும் நிறுத்துடி அப்படின்னு மருமகளை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டு திண்ணையில வந்து உக்காந்தாங்க. ரொம்ப நேரமா அங்கேயே உக்காந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊர்ல எனக்குன்னு எவ்வளோ கௌரவம் இருந்துச்சு, ஆனா இப்போ எல்லாரும் என்ன பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கவிதா சொன்ன மாதிரி நாளைக்கு நான் செத்துட்டா 4 பேரு கூட வந்து என்ன பார்க்க மாட்டாங்க. எனக்கு ஏதாவது நடந்து நான் படுத்து படுக்கையா இருந்துட்டா குடிக்கிறதுக்கு கூட ஒருத்தர் கூட வந்து ஒரு கிளாஸ் தண்ணிய கூட கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் என் மருமகளை தானே தலைமையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. என் மருமகளுக்கு இருக்கிற நல்ல பேரு எனக்கு வர மாதிரி நான் கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அதுக்காக ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நான் செஞ்சே செய்வேன். என் மருமகளோட திமிர அடக்கணும் அப்படின்னா அவகிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சுதான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மருமக கிட்ட போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாசமா மருமக கிட்ட பேசுற மாதிரி நாடகமாடுனா. ஆஹா, இன்னைக்கு ஏதோ கமகமான்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிற போல. ஆமா அத்தை. சரி அப்பனா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு 4-5 பேரு சாப்பாட்டுக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கும் வயிறு நிறைய சாப்பாடு போடணும். யார் அத்தை? நம்ம சொந்தக்காரங்களா? ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்களா? ஏமா யாருன்னு சொல்லலன்னா நீ சமைக்க மாட்டியா? யாரு வராங்களோ போறாங்களோ அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் காது கொடுத்து செஞ்சு வச்சிரு. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே சரிங்கத்த அப்படின்னு சொல்லி மருமகளும் சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. சமையலெல்லாம் ஆகுறதுக்குள்ளேயே காந்தம்மா பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு வர சொன்னாங்க.
பக்கத்து வீட்டு கவிதா, இன்னும் அந்த பக்கம் இருக்கிற ஜலஜா, அப்புறமா சாந்தி, இன்னும் நிறைய பேரை வர சொன்னாங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? உங்க கூட எல்லாம் சந்தோஷமா சிரிச்சு பேசி சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. அதுக்குதான் என் வீட்டு சாப்பாட்டுக்கு வர சொன்னேன். அட, உங்களை பார்த்தா ஏதோ மாற்றம் இருக்கு. ஆமா, காந்தம்மா மூஞ்சிலையும் ஏதோ பளபளன்னு புது ஜொலிப்பே வந்திருக்கு போல. என்ன காந்தம்மா, வீட்ல ஏதாவது விசேஷமா? மருமகளுக்கு ஏதாவது விசேஷமா? இல்ல இல்ல, என் மருமகளும் சுப வார்த்தைய சொல்லுவான்னு நானும் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா அது நடக்கவே மாட்டேங்குது. உங்க கூட எல்லாம் சேர்ந்து நல்லா சிரிச்சு பேசி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் கூப்பிட்டேன். ஆமாங்கம்மா, உங்களை மாதிரியெல்லாம் இப்ப யாரு இருக்கா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வயிறு நிறைய சாப்பாடு போடுறவங்க இப்போ உங்களை மாதிரி ஜனங்களை பார்க்கவே முடியாது. வந்ததெல்லாம் போதும், முதல்ல வாங்க எல்லாரும் உக்காந்து சாப்பிடலாம். அம்மா காஞ்சனா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை. இப்படி காஞ்சனா எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தா. காந்தம்மா எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு அவங்களும் கூட உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சாங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் கிச்சன்ல கழுவிக்கிட்டு இருந்தா மருமகளான காஞ்சனா. ஆனா காந்தம்மா மட்டும் வந்தவங்கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தனியா உக்காந்துக்கிட்டு சோஃபால உக்காந்துக்கிட்டு இனிமே டெய்லி இதே மாதிரி வீட்டுக்கு நிறைய ஜனங்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் சமைச்சு போடணும் அப்படின்னு அதே வேலையாவே இருந்தாங்க. என்னவோ எங்க அத்தை சுத்தமா மாறிட்டாங்க போல. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதாவது பொருள் கேட்க வந்தா அவங்கள திட்டி அனுப்பிச்சிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இப்போ ஏதோ எல்லாருக்கும் சமையல் செஞ்சு போட சொல்றாங்க. என்னால எங்க அத்தைய நம்பவும் முடியல. இருந்தாலும் எனக்கும் வேலையும் அதிகமாயிடுச்சு. நான் ஒண்டியா எல்லா வேலையும் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த விஷயத்த அத்தைக்கு சொன்னா என்ன சொல்லுவாங்களோ என்னவோ அப்படின்னு காஞ்சனா யோசிச்சுக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க காந்தம்மா வந்தாங்க. சமைச்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட மருமகளை பார்த்து, அம்மா காஞ்சனா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு 10 பேரு வராங்க. அவங்க எல்லாருக்கும் நிறைய சமையல செஞ்சு கொடு. அவங்க எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிட்டு போகணும், சரியா? வீட்டுல பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. என்னம்மா நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பஜாருக்கு போய் வாங்கிட்டு வா. சரிங்கத்த அப்படின்னு சொல்லி காஞ்சனா கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. வர வழியில ஒரு கோயில பார்த்தா. கோயில பார்த்த உடனே சாமிய கும்பிடலாம் அப்படின்னு நினைச்சு அங்கே நின்னு சாமி கும்பிட்டான். கடவுளே, என்னால ஒத்தையில எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு என்னால ஒண்ணுமே முடியலப்பா. எனக்கும் ரொம்ப அசதியா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க தான் என் அத்தையோட மனச மாத்தணும். என்னால எந்த வேலையும் செய்யவே முடியல. காஞ்சனா கடவுளை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தெரியாத சக்தி அவளுக்குள்ள வந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் மயக்கமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி கண்டுக்காம வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் மயக்கமா இருக்குன்னு படுத்தா. எப்பவும் போல காந்தம்மா அன்னிக்கும் ஒரு 10 பேரை வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. சமையல் அறைக்குள்ள போய் பார்க்கும்போது காஞ்சனா அங்க இல்ல. சரின்னு ரூமுக்குள்ள வந்து பார்த்தா அங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. காஞ்சனா, காஞ்சனா, எந்திரிமா, எந்திரி எந்திரி.
அத்த, அது வந்து அது கொஞ்சம் மயக்கமா இருந்துச்சா, அதான் படுத்துட்டேன் அத்த. இங்க பாருமா, மாமியார் ஏதாவது வேலை செஞ்சா முடியாதுன்னெல்லாம் சொல்லக்கூடாது. முடியலனாலும் நீ எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். நான் எல்லாரையும் சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்ல, அவங்க முன்னாடி எல்லாம் என்னோட மரியாதை எடுக்கணும்னு தானே இப்படி எந்த சமையலும் செய்யாம மரம் மாதிரி நிக்கிறேன். அத்தை, நீங்க அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருங்க அத்தை, நான் சீக்கிரமா சமைச்சு முடிச்சிடுறேன். மாமியாரும் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காஞ்சனா ஒத்தையிலே வந்து சமைக்கலான்னு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஏதோ தெரியாம கீழே ஒரு பாத்திரம் விழுந்தது. அவளுக்கு தெரியாமையே ஒரு கை பாத்திரத்தை பிடிச்சது. இன்னொரு பக்கம் இன்னொரு கை சமைச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்து காஞ்சனா என்ன இது அதிசயமா இருக்குன்னு ஆச்சரியப்பட்டா. என்ன இது எல்லாமே ஆச்சரியமா இருக்கு, எனக்கு தெரியாம என் உடம்புல இருந்து இவ்ளோ கைங்க வந்து எனக்கு உதவி செய்யுது. அந்த கடவுள்கிட்ட என்னோட கஷ்டத்தெல்லாம் சொன்னல, அதனாலதான் அந்த கடவுள் எனக்கு உதவி செய்யறாரு போல. கடவுளே நீ இருக்கப்பா. இப்படி காஞ்சனா சந்தோஷப்பட்டுக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு தெரியாமையே அவ உடம்புல இருந்து 10 கை வந்து எல்லா வேலைங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே எல்லா சமையல செஞ்சு முடிச்சிட்டா. அதுக்கப்புறம் சமையலெல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா. ஏமா காஞ்சனா, உண்மை சொல்லு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்களா? நீ இவ்ளோ குறைவான நேரத்துல இவ்ளோ சமையல செஞ்சு முடிச்சிட்டு இருக்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லங்கத்த, நான் ஒத்தையில தான் சமைச்சேன். முதல்ல நீங்க இத பத்தியெல்லாம் யோசிக்காம போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மறுவது நாள் கூட அதே மாதிரி கடகடன்னு அவ ஒண்டியாவே எல்லா சமையலையும் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிட்டா. இப்படி எப்பவுமே ஒரே நொடியில சமைக்கிற மருமகளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எதுக்கும் சந்தேகமா என்னதான் நடக்குது அப்படின்னு போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா 10 கையில காஞ்சனா சமைச்சுக்கிட்டு இருந்தா. காந்தம்மா காஞ்சனாவை பார்த்த உடனே கடகடன்னு நடுங்கி போயிட்டாங்க. கிச்சனுக்குள்ள வந்தாங்க. அம்மா காஞ்சனா, உனக்கு இத்தனை பேருக்கு சமைக்க சொன்னா நீ ரொம்பவே கஷ்டப்படுவ. உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் இத்தனை பேரை வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு செய்ய சொல்றேன். ஆனா அந்த தெய்வம் உன் கூட இருக்கு, உனக்கு தெய்வ சக்தி இருக்கு, நீ தேவதமா. அத்த, நீங்க என்ன கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்க, ஆனா நான் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது, உங்க மரியாதையை எடுக்க கூடாது, எல்லாரும் முன்னாடி நீங்க தலை குனிய கூடாதுன்னு தான் நான் இவ்ளோ வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை. நம்ம நல்லவங்களா இருந்தா அந்த கடவுளே நம்மளுக்கு துணையா இருப்பாரு. இதுதான் அத்தை நம்ம நல்ல குணம். காஞ்சனா, என்னோட திமிரால உன்னை அடக்கணும் அப்படின்னு எதேதோ தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். அத்தை, கவலைப்படாதீங்க, இது எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான் அப்படின்னு காஞ்சனா சொன்ன உடனே காந்தம்மா சமாதானமானாங்க. இப்படி அன்னையில இருந்து தன்னோட மாயா கையங்கள வேலை செஞ்சுக்கிட்டு அத்தைய ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டா காஞ்சனா.